வின் தொலைக்காட்சியினுடைய உரிமையாளர் தேவநாதன் அதிரடியாக தமிழ்நாடு காவல்துறையால் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அந்த செய்தியை தான் நம்ம இப்போ உங்களுக்காக பேச இருக்கிறோம். என்ன சார் அநியாயம் இது அப்படின்னு ஒரு பத்து பேர் கேட்பீங்க, எனக்கு தெரியும். பார்த்தீர்களா, இதுவா கருத்து சுதந்திரம்? ஏ செந்தில் நடுநிலையாளராக சொல் அப்படின்னு ஒரு நாலு பேர் கீழே வருவீங்க, எல்லாம் தெரியும். கருத்து சுதந்திரத்தை நசுக்குகிறதா திராவிட மாடல் அரசு அப்படின்னு. வெயிட் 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 தம்பி தம்பி தம்பி, இது வந்து அரசை எதிர்த்து பேசியதற்காகவோ அல்லது அரசை விமர்சித்து அரசை விமர்சித்து செய்தி வெளியிட்டதற்காகவோலாம் இந்த கைது நடக்கலை. ஐயாவை ஏன் கைது பண்ணியிருக்கிறாங்கன்னா, ஐநூத்தி இருபத்தி ஐந்து கோடி ரூபாய் பொதுமக்கள் பணத்தை ஐயா ஆட்டையை போட்டுட்டாருன்னு புகார். அந்த புகாரின் அடிப்படையில் இப்போ கைது பண்ணியிருக்கிறாங்க. இது இல்லாமல் இவர் மீது நிறைய புகார்கள் இருக்கிறது இல்லை, நிலம் வாங்குறது விற்கிறது அந்த மாதிரி ஏகப்பட்ட புகார்கள் காவல் நிலையத்தில் என்ன இருக்குது இவர் மீது இருக்கிறது. இப்போ ஒரு ஐநூத்தி இருபத்தஞ்சு கோடி ரூபாயை ஆட்டையை போட்டாரு அப்படிங்கிற குற்றச்சாட்டில் இவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இதுல ஒரு முக்கியமான செய்தி என்ன தெரியுமா? இந்த விவகாரத்தை முதலில் வெளிக்கொண்டு வந்தது Tamil Kelvi. அதை வந்து நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். ஆனந்த் சீனிவாசன் அவர்கள் நம்மை தொடர்பு கொண்டு இதை சொல்றாரு. இந்த மாதிரி பொதுமக்களுடைய பணம், ஏகப்பட்ட பணத்தை கடந்த தேர்தலை ஒட்டி இந்த பணம் இவர் தேர்தலில் போட்டியிடுவதற்கு பயன்படுத்தப்பட்ட பணமா அப்படிங்கிற சந்தேகமும் இருக்கிறது. சார் தேர்தலில் போட்டியிட்டாரா அப்படின்னு நீங்க கேட்கலாம். ஆமா, போட்டியிட்டாரு. எந்த கட்சி சார்பில்? பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் சிவகங்கை தொகுதியில் போட்டியிட்டார். அப்ப பாஜகவோட ரொம்ப இணக்கமாகவும் நெருக்கமாகவும் இருக்கிறார். மோடியெல்லாம் சந்திச்சு பேசுறார், அவ்வளவு நெருக்கம். அப்ப இதுக்குள்ள பாஜக காரங்க பத்து பேர் வந்திருக்கணுமா சார்? ஏ ஹிந்து விரோத அரசே, ஏ கருத்து சுதந்திரத்தை முடக்காத அப்படின்னு ஒரு பத்து பேர் வந்திருக்கணுமே. இந்த விவகாரத்துக்கு ஏன் இதுவரைக்கும் யாரும் வரலன்னா வர மாட்டாங்க. ஏன்னா இவரால் பாதிக்கப்பட்டது யார் தெரியுமா? அதுதான் முக்கியம். அதனால பாஜக வராது. யார் பாதிக்கப்பட்டாங்க சொல்லிட்டா வீடியோருக்குள்ள சொல்றேன். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், இது senthil vel veechu. Tamil கேள்வியை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, உங்கள் ஆதரவை தாருங்கள் என்று அன்போடு கேட்டு இந்த விவகாரத்தை முதல்ல நம்ம வெளியில கொண்டு வந்து நம்முடைய ஃபேஸ்புக், நம்முடைய ட்விட்டர், எக்ஸ் வலைத்தளத்தை சொல்றேன். அதே மாதிரி நம்முடைய வெப்சைட்லையும் இதை பற்றி நம்ம எழுதியிருந்தோம். நான் இதை சொல்றதுனால ஒன்று சொல்லிட்டு வேகமாக அந்த செய்திக்குள்ளே வந்துடுறேன். தமிழ் கேள்விக்கு யூடியூப்ல ஆறு லட்சம் சொந்தங்கள் இருக்கிறீர்கள், மிக்க மகிழ்ச்சி, நன்றி. இன்னும் நிறைய சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, உங்கள் ஆதரவை தாருங்க. அதே மாதிரி நமக்கு வெப்சைட் இருக்குது, நமக்குன்னு எக்ஸ் வலைத்தளத்தில் பிரத்யேகமான க பக்கம் இருக்கிறது, ஃபேஸ்புக்லேயும் நமக்குன்னு பிரத்யேகமான பக்கம் இருக்கிறது, இன்ஸ்டாகிராம்லேயும் நாம் இருக்கிறோம். ஸோ இது எல்லாத்தையுமே நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கங்க, உங்களை ஆதரவை தாருங்கள் என்று கேட்டுக்கிட்டு நான் இந்த சப்ஜெக்டுக்குள்ளே போகிறேன். இப்போ இதை நம்ம தான் ஃபஸ்ட்டு வெளியில் கொண்டு வந்தோம். இப்போ இவங்க மேலே ஏன் வந்து பாஜக காரங்க ஐயோன்னு இதுக்குள்ளே சத்தம் போடலைன்னா, இவரால் பாதிக்கப்பட்ட மக்கள் யார் தெரியுமா? அதான் ரொம்ப முக்கியம்.
இவர் ஒரு நிதி நிறுவனம் நடத்தி அந்த நிதி நிறுவனத்துடைய தலைவராக இவர் இருக்கிறார். அந்த நிதி நிறுவனத்தோட பேரை கேட்டீங்கனாலே நீங்கள் சிரிப்பீங்க. The Mylapore Hindu permanent fund. Hindu permanent fund, அதுலேயும் மயிலாப்பூர் ஹிந்து பெர்மனன்ட் ஃபண்டு. புரிஞ்சிடுச்சு அண்ணாச்சிக்கு, புரிஞ்சிடுச்சு. அதே தான் இது நடத்தப்பட்டது மயிலாப்பூரில். இதில் பெருவாரியாக மயிலாப்பூர் பகுதியைச் சேர்ந்த புரிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன், அவங்களும் பணத்தை முதலீடு பண்ணியிருக்கிறாங்க. இப்போ இந்த பிரச்சனை ஸ்டார்ட் ஆனதே அவங்க கிட்டே இருந்தான். அவங்க கிட்டே இருந்தான் தகவல் வெளியில் லீக் ஆகுது. அந்த தகவலின் அடிப்படையில் தான் நாம தமிழ் கேள்வியில் முதன்முறையாக இதை அம்பலப்படுத்தினோம் கடந்த சில மாதங்களுக்கு முன்பாக. சரியா? இப்ப பாதிக்கப்பட்டிருப்பது யாரு? மயிலாப்பூர் ஹிந்துக்கள். கைது பண்ணப்பட்டிருப்பது தேவநாதன் அவர்கள். இப்ப மயிலாப்பூர் இந்துக்கள் பாதிக்கப்பட்ட காரணத்தினால் மயிலாப்பூர் இந்துக்கள் கொடுத்த புகாரின் அடிப்படையில் திரு தேவநாதன் அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய காரணத்தினால் பாஜக இதை பற்றி பேசாது. ஏன்னா அவங்களுக்கு எப்பவுமே யார் முக்கியம்? ஆ திரு தேவநாதன் அவர்களுக்கும் அவங்களுக்கும் இருக்கக்கூடிய நூலிலை வேறுபாடு என்னன்னு உங்களுக்கு நான் சொல்லி புரிய வேண்டியதில்லை இல்லையா? அப்போ அப்போ இவர் அப்போ இவர் நிரபராதி அப்படின்னா அது இல்லை, அது நீதிமன்றம் தான் முடிவு பண்ணும். இவர் மீது நிறைய புகார்கள் இருக்குது, அது வேற, ரைட். ஆனால் இவர் இப்பொழுது இந்த நிதி நிறுவனத்தில் ஐநூற்றி இருபத்தஞ்சு கோடி ரூபாய் பல பேருக்கு வந்து இது ஆர்டி போட்டிருக்காங்க, ஃபிக்ஸட் டெபாசிட் போட்டிருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் பணம் திருப்பி கொடுக்கப்படல, அந்த மெச்சூரிட்டி பீரியட் முடிஞ்ச பிறகும் பணம் கொடுக்கப்படல என்ற குற்றச்சாட்டுக்கெல்லாம் எழுந்து அந்த நேரத்தில் இவர் எலெக்ஷனில் பிஸியாக இருந்தார் சிவகங்கையில். இங்கே இந்த மக்கள் பணத்தை எடுத்து தான் இவர் தேர்தலுக்கு செலவிட்டாரா அப்படிங்கிற சந்தேகங்கள் எல்லாம் கூட அப்பொழுது எழுந்துச்சு. சார் ஐநூறு கோடி ரூபாயா சார்? ஐநூறு கோடி ரூபாயும் தேர்தலுக்கு செலவு பண்ணியிருக்க மாட்டாங்க. ஆனால் பல கோடி ரூபாயை பாஜக தேர்தலுக்கு செலவு செய்தது. என்ன சார் சொல்றீங்க, பாஜகவா அப்படிலாம் செலவு பண்ணுவாங்களா? ஆமாம் சார், ரொம்ப நேர்மை எருமை கருமையெல்லாம் பேசுகிறாங்களே சார், அதெல்லாம் பேசுவாங்க சார். நம்ம ஐயா நயினார் நாகேந்திரன் நம்ம பார்த்தோம் திருநெல்வேலியில். நீங்கள் அவ்வளோ பெரிய மனசுலாம் யாருக்கு வேணும்? வருமா? எங்கள் ஊருக்காரங்களுக்கு தான் வரும், திருநெல்வேலிக்காரங்களுக்கு தான் அவ்வளோ பெரிய மனசு வரும். ஐயா என்ன சொன்னார்? நாலு கோடி ரூபா என் பைசா இல்லைன்ட்டாரே. நாலு கோடி ரூபா ட்ரெயினில் பிடிபடுது. பிடிபட்டவங்க இவர் இவர்கிட்ட வேலை பார்க்கக்கூடியவர்கள். அந்த டிக்கெட்டு வந்து கன்ஃபார்ம் பண்ணப்பட்டது, எடுக்கப்பட்டது இவங்க மூலமாக. இது எல்லாமே நிரூபணமாயிடுச்சு. அவன் விசா அவன்கிட்ட பிடிச்சி கேட்டால் யாருக்கு கொண்டு போறேன்னா இவங்களுக்கு தான் கொண்டு போறீங்கன்னு சொல்லிட்டாங்க. நயினார் நாகேந்திரன் ஒரே வேலையை முடிச்சிட்டாரே. எவ்வளோங்க? நாலு கோடியா? மாட்டிக்கிச்சா? ஆமாம் மாட்டிக்கிச்சு. உங்கள் பணம்னு சொல்கிறாங்க. மாட்டிக்கிச்சா மாட்டலையா? மாட்டிக்கிச்சு. அப்போ அது ஏன் பணம் இல்லை?
நாலு கோடி யோசிச்சு பாருங்க. சொல்லிட்டாரு என் பணம் இல்லைன்னு. அப்ப பிடிபட்ட பணமே நாலு கோடின்னா பிடிபடாத பணம் எவ்வளவு செலவிடப்பட்டிருக்கும் அவருக்கு தொகுதியில? யோசிச்சு பார்க்கணும். புரியுதா? இதே மாதிரி பாஜக ஒவ்வொரு தொகுதியிலும் கடந்த நாடாளுமன்ற தொகுதியில் பணத்தை வாரி கொட்டி இறைத்தது. அப்படி இறைத்தும் தோல்வியை தழுவியது. அதான் ரொம்ப முக்கியம். ரைட்டா? அந்த மாதிரி இவர் என்ன செஞ்சாரு? இப்போ மக்கள் பணம் ஐநூத்தி இருபத்தஞ்சு கோடி ரூபாயை ஆட்டையை போட்டார் என்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில் இவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இவர் வின் தொலைக்காட்சியினுடைய உரிமையாளரும் கூட. இப்போ நீங்கள் இந்த படிக்கிறது ராமாயணம் இடிக்கிறது பெருமா கோயில் கதை தான் எப்பவுமே பாஜகவுக்கு. நேர்மை அது இதெல்லாம் பேசுவாங்க. இப்போ வரைக்கும் பாருங்க, ஆருத்ரா கோல்டு விவகாரத்தில் annamalai பதிலே சொல்றது இல்லை, வாயே திறக்க மாட்டாப்புல தம்பி. சரியா? என்னாச்சு? மக்கள் பணம், ஆருத்ரா கோல்டு மக்கள் பணம். இப்போ இந்த மயிலாப்பூர் ஹிந்து பெர்மனன்ட் ஃபண்டு மக்கள் பணம், நயினா நாகேந்திரனுக்கு சொந்தமான பணம் என்று சந்தேகத்தின் அடிப்படையில் குற்றச்சாட்டு எழுந்திருக்கிறது அல்லவா, அப்படிப்பட்டிருக்கிறதல்லவா, அவர் மறுக்கிறார். இப்போ விசாரணையில் இருக்குது, இறுதி விசாரணை வந்த அப்புறம் எதுன்னு தெரியும். நாலு கோடி ரூபாய் யார் பணம்? மக்கள் பணம். எல்லாம் மக்கள் பணம். தமிழ்நாட்டில் ஒரு நாலு எம்எல்ஏ, சென்னையில் ஒரே ஒரு கவுன்சிலர், அங்கங்கே ஒன்று ரெண்டு கவுன்சிலர் இருந்தால் உண்டு. சரியா? இந்த நிலைமையிலேயே இவங்க இவ்வளவு பணத்தை தேர்தலுக்கு செலவிடுகிறார்கள் அப்படின்னா இதெல்லாம் எங்கேருந்து வந்த பணம்? மக்களை ஏமாற்றி சுரண்டிய பணம். இங்கே மட்டும் இல்லை, இப்போ காவல்துறை இப்போ காவல்துறை கைது பண்ணியிருக்குது. இவங்கெல்லாம் ஒருவேளை குயிக்காக பெயிலில் வந்துடலாம், பிணை இவங்களுக்கெல்லாம் ஒருவேளை எளிதில் கிடைக்கும், கிடைக்கலாம், தெரில, நான் யூகிக்கிறேன், கிடைக்கக்கூடும். நான் சித்ரா ராமகிருஷ்ணான்னு ஒரு பெண்மணி, உங்களுக்கு ஞாபகம் இருக்குதா? அவரை பங்குச்சந்தையில் ஒரு பெரிய சிக்கல் வருது. பங்குச்சந்தையில் என்ன சிக்கல் வருதுன்னா, அந்த முடிவுகள் எது ஏறும் எது இறங்கும் அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சம் முன்னாடி இவருக்கு தெரியுது. அதான் குற்றச்சாட்டு. இவர் அதை வச்சு என்ன செய்யறாரு, எது இறங்க போகுது எது ஏற போகுதுன்னு பங்கை வாங்க விற்கிறதுல இவரால் பல கோடி பல பல பல்லாயிரம் கோடி ரூபாய் லாபத்தை பார்க்குறாங்க. அப்பாவி மக்கள் வீட்டில் செல்போனில் உட்காந்துக்கிட்டு இந்த இது பண்ணுறான்ல, எது பங்குச்சந்தை, அவன் பாவம். இந்த மாதிரி பங்குச்சந்தையில் முறைகேடு செய்த ஒரு பெண்மணி சித்ரா ராமகிருஷ்ணா. அவர்கிட்ட கேட்குறாங்க, உங்களுக்கு மட்டும் எப்படி தெரியும் முதல்லயே இது ஏறும் இறங்கும்னு? உலகத்திலேயே யாரும் சொல்லாத பதில் அந்த அம்மா சொல்லிச்சு, எனக்கு ஒரு சாமியார் சொன்னாருன்னு. உங்களுக்கு சிரிப்பாக இருக்கு கேட்கறதுக்கு, உண்மையிலே அப்படிதான் சொன்னாங்க. ஒரு சாமியார் சொன்னார் எனக்கு, இன்னைக்கு இதை வாங்கு, இன்னைக்கு இதை வித்துரு, இன்னைக்கு இதை செய், இன்னைக்கு இதை செய்யாதுன்னு எனக்கு வந்து என்னது ஒரு ஒரு தெய்வத்தினுடைய இது. ஆமாம், எல்லாம் அவங்க எல்லாருமே தெய்வ பிறவிகள் தான். நரேந்திர தாமோதரதாஸ் தெய்வ பிறவி, சித்ரா ராமகிருஷ்ணாவுக்கு உதவி செய்தவர்களாம் சாமியார்கள். முடிஞ்சு போச்சு, சாமியார் உதவி செஞ்சார்.
அந்த அம்மா என்ன ஆனாங்க? கைது செய்தார்களா? ஆமாம். ஜெயிலில் இருக்காங்க? இல்லை, இப்போ இல்லை, இப்போ ஜெயிலில் இல்லை. ஆனால் செந்தில் பாலாஜி ஆப்ரேஷன் பண்ண பிறகு, இதய அறுவை சிகிச்சை செய்த பிறகு அவர் எங்கே இருப்பார்? ஜெயிலில் இருப்பார். அவருக்கு பெயில் கிடைப்பதில் பெரும் தாமதம் ஏற்படும். அமலாக்கத்துறை அதுக்கு ஒத்துக்கவே செய்யாது. அவருக்கு பெயில் கொடுத்தா அவர் சாட்சியை கலைத்து விடுவார் என்று அமலாக்கத்துறை சொல்லும். சித்ரா ராமகிருஷ்ணாவுக்கு பிரச்சனை இல்லை. இப்போ ஒரு அம்மா எல்லாம், அதாவது இந்த வறுமையின் காரணமாக நூறுரூவா இரநூறுவா திருடுறான் பாருங்க. அவனை இவன் என்ன சொல்லுவான்? அவனுக்கு போய் இந்த எம்ஜிஆர் பாட்டெலாம் பாடிட்டுமான், திருடாதே பாப்பா திருடாதே அப்படி பாடி அவங்களுக்குலாம் என்ன செய்யறது, மோட்டிவேஷன் ஸ்பீச்லாம் கொடுப்பான் இவன். ஆனால் இவன் எல்லாம் மேலே உட்காந்துட்டு என்ன பண்ணுறான்? இப்போ பங்கு சந்தையில் நேற்று பார்த்துருப்பீங்க எவ்வளோ பெரிய சிக்கல் அப்படின்னு இல்லையா? அந்த அம்மா, அது ஒரு காமெடி நான் சொல்கிறேன், நீங்கள் நல்லா கவனிச்சுட்டே வாங்க. இவனுக்கு யோக்கியதை என்னங்கிறத பாருங்கள். பங்கு சந்தையில் ரொம்ப எளிமையாக சொல்கிறேன், பங்கு சந்தையில் ஒன்று பயந்து ஓடிறாங்க. பங்கு சந்தையில் ஷேர் வாங்குறோம்ல, பங்கு வாங்குறோம்ல, ஒரு நிறுவனம் இருக்குது, ஏதோ எக்ஸோ ஒய்யோ வச்சுக்கோங்க. இப்போ அதானியினுடைய நிறுவனம், அதான் பஞ்சாயத்து. அதானி நிறுவனத்தில் ஒரு நிறுவனம் பங்கு வாங்கியிருக்குது, ரைட். வாங்கின நிறுவனம் ஷெல் கம்பெனி. ஷெல் கம்பெனினா என்னன்னு கேட்டிங்கன்னா, அப்படி ஒரு கம்பெனியே இருக்காது, சும்மா ரிஜிஸ்டர் மட்டும் பண்ணியிருப்பாங்க. அந்த கம்பெனியில் எந்த ஆக்டிவிட்டி இருக்காது, இயங்காது. அப்புறம் ஏன் சார் அப்படி ஒரு கம்பெனி அப்படின்னா, ஏகப்பட்ட காசு இருக்குது, பிளாக் மணி. பிளாக் மணி எப்படி இன்வெஸ்ட் பண்ணுறது? இன்வெஸ்ட் பண்ணணும்னா ஏதோ ஒரு கம்பெனி பேரில் தான் இன்வெஸ்ட் பண்ணணும். அப்போ ஒரு கம்பெனி ஆரம்பித்து அந்த கம்பெனியில் அந்த பணம் வந்து வந்ததாக கணக்கு காட்டி அந்த பணத்தை எப்படி இன்வெஸ்ட் பண்ணுவாங்க? இது மொரிஷியஸ் உள்ளிட்ட தீவுகளின் மூலமாக இந்த பணம் உள்ளே வருது. அப்படி அதானியினுடைய நிறுவனத்தில் பங்கு வைத்திருந்த ஒரு நிறுவனம், அந்த நிறுவனத்தில் யார் பங்கு வச்சிருந்தா அப்படின்னா நம்முடைய செபியினுடைய இப்போதைய தலைவர் மாதவி. இதான் பஞ்சாயத்து. இப்போ இதை வந்து ஹிண்டன்பர்க்கு முதல்லயே வெளியிடுறான். இந்த பாரு எப்பா எடிட், நான் சொன்னல இப்போ அந்த வார்த்தை, இப்போ எந்த வார்த்தைன்னு கூட சொல்ல மாட்டேன். இப்போ ஒரு வார்த்தை சொன்னல, அந்த வார்த்தைக்கு பி போட்டுரு. ஏன்னா அந்த வார்த்தையை சொன்னாலே யூடியூப்ல ஓட மாட்டேங்குது. அந்த வார்த்தை என்னன்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். நான் பி போட சொல்லிட்டேன் சொல்லிட்டேன் பி போட சொல்லியிருக்கேன், ரைட். இப்போ ஒரு ஒரு நிறுவனம் வச்சுக்கோங்க, எக்ஸு அப்படி வச்சுக்கோங்க. எப்படியெல்லாம் டேய், ஆனால் நாட்டில் இப்படிலாம் பேச வேண்டிய நிலைமை வரும்னு நான் நினச்சி கூட பார்க்கல. உண்மையை சொல்கிறதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட வேண்டியது. எங்கள் ஊரில் முன்னாடி இந்த கிளை வீட்டெல்லாம் போய் உங்கள் வீட்டுக்காரர் பேர் என்னன்னு மக்கள் தொகை கணக்கெடுப்பு வரும்போது, இந்த ரேஷன் கார்டு பதிவு வரும்போது, ஓட்டர் லிஸ்ட்டு கேட்க வரும்போதெல்லாம் கேட்பாங்க. அப்போ அவங்க சொல்கிற பதிலே வித்தியாசமாக இருக்கும். சிவபெருமான் கழுத்து மேலே இருக்கும்ல அப்படிம்பாங்க. ஆ என்னது நல்ல பாம்பா? அதுக்கு இன்னொரு பேர் அப்படின்னா, அதுக்கு இன்னொரு பேர் என்ன? என்ன இவன் வந்தான் சாரப்பாம்பா? இல்லையா, அதுக்கு இன்னொரு பேர் அப்படின்னா அதுக்கு பேர் என்னது? நாகம். ஆ அதுக்கு பின்னாடி இந்த நாட்டை ஆளுவாங்கல்ல அதை சேர்த்துக்க அப்படிம்பாங்க. நாக நாட்டாண்டா ராஜா, நாகராஜாவா, ஆ அதான் என் வீட்டுக்கார் பேர். ஆனால் அதில் சில கிளை சொல்லும், அதான் அந்த சனியன் பேருங்க. எப்படியே இதுக்கு நீ அவர் பேரே சொல்லியிருக்கலாம். இந்த மாதிரி இப்போ நான் வந்து என்ன செய்ய வேண்டியிருக்குது, பேர் சொல்லாமல் பேச வேண்டியிருக்கு. இருக்கட்டும், விஷயத்துக்கு வருவோம். இப்போ சர்வதேச அளவில் இருக்கக்கூடிய ஒரு நிறுவனம் அவங்க ஒரு ஆய்வறிக்கை கொடுக்குறாங்க. ஆதாரங்களோ ஆய்வறிக்கை இல்லை, ஆதாரங்களை வெளியிட்டுட்டாங்க. என்னன்னா, அதானியினுடைய நிறுவனத்தில், இப்போ அதானின்னு சொல்லியிருக்கேன், இதுக்கு என்ன ஆக போதோ தெரில, ரைட். அதானியினுடைய நிறுவனத்தில் ஷெல் கம்பெனிஸ், அதாவது போலி நிறுவனங்கள் முதலீடு செய்திருக்கிறது, இதுதான் குற்றச்சாட்டு. இது கொஞ்ச நாளைக்கு முன்னாடி. உடனே இதை வந்து நீதிமன்றத்துக்கு போகுது. நீதிமன்றம் என்ன சொன்னாங்க, இதை வந்து செபி விசாரிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. செபின்னா Security Exchange Board of India, சரியா? செபி விசாரிக்கும் அப்படின்ட்டாங்க. சரின்ட்டு எல்லாம் செபிக்கு வந்துட்டோம். இப்போ செபி தான் விசாரிக்கும். நல்லா வச்சுக்கோங்க, செபி விசாரிக்குது. இப்போ அவன் அடுத்த குண்டை தூக்கி வீசுறான். யார்? அந்த ஆய்வறிக்கை நடத்துகிறவன். அவன் ஆதாரத்தை தூக்கி போகிறான். எப்பா இந்த செபி விசாரிக்கணும்னு சொன்னாங்கல்ல, ஆமாம், அந்த செபியோட தலைவி இருக்காங்கல்ல, ஆமாம், அந்த தலைவி தான் இந்த போலி நிறுவனம் சொன்னோம்ல, அதில் முதலீடு பண்ணவங்க, பங்கு வச்சிருக்கிறவங்கன்னு ஒரு குண்டை தூக்கி போட்டான். எப்படி இப்போ ஒளிய தெரியாதவன் தலையாரி வீட்டுக்குள்ள ஒளிஞ்ச கதைன்னு ஊரில் சொல்லுவான். அந்த மாதிரி யாருக்கிட்ட போய் விசாரணை போயிருக்குது, யார் மீது குற்றம் சுமத்தப்பட்டிருக்கிறதோ அவர்கிட்டே போய் விசாரணை போய் நிற்குது. அந்த அம்மா என்ன சொல்றாங்க, எனக்கு இதுக்கும் சம்மந்தம் கிடையாது, நான் ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் தான் வந்து இது இருந்தோம், இப்போ அதெல்லாம் இல்லை அப்படிலாம் சொல்கிறாங்க. இப்போ எல்லாரும் லாஜிக்காக கேட்குற ஒரு கேள்வி, அதெல்லாம் இருக்கட்டும், இந்த போலி நிறுவனம் ஒன்று இருக்குல்ல, ஆமாம், அந்த நிறுவனத்தினுடைய உரிமையாளரும் இந்த அம்மாவுடைய கணவரும் ரொம்ப நெருங்கிய படா தோஸ்த், அது அந்த அம்மாவை ஒத்துக்குது. அந்த நிறுவனம் தான் அங்கே முதலீடு பண்ணியிருக்குது. நீங்கள் கோர்ட்டில் ஒரு அஃபிடவிட் தாக்கல் பண்ணீங்க, என்னன்னு, இந்த நிறுவனம் யாருடையதுன்னு எங்களுக்கு தெரியாதுன்னு விசாரித்து நீங்கள் அறிக்கை தாக்கல் பண்ணுறீங்க. ஆனால் அந்த நிறுவனம் யாருடையது? இந்த அம்மாவுடைய கணவரினுடைய நெருங்கிய நண்பருடையது. கணவரின் நெருங்கிய நண்பருடைய நிறுவனம் முதலீடு பண்ணியிருக்குது. இந்த நிறுவனம் யாருக்குள்ளதுன்னே தெரியலை, இது யாரோடதுங்கிறதான் பஞ்சாயத்து. இந்த அம்மா நீதிமன்றத்தில் சொல்லுது எங்களுக்கும் தெரியாதுங்கிறாங்க. உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரியான இடத்துல எல்லாம் நம்ம எல்லாரும் ஒன்று சொல்லணும். விக்ரமல கமலஹாசன் சொல்லுவார்ல, இந்த மாதிரி நேரத்துல எல்லாம் என்ன சொல்லுவோம் தெரியுமா, பார்த்துக்கலாம் அப்படிம்பாங்களே, அந்த மாதிரி இந்த மாதிரி நேரத்தில் நம்ம எல்லாரும் ஒன்று சொல்லணும். என்ன சொல்லணும்? எல்லாரும் சேர்ந்து போலோ பாரத் மாதா கி ஜெய் அப்படி சொல்லணும். அப்படி சொன்னீங்கன்னா உங்களை நாங்கள் தேசபக்தர்னு விட்டுருவோம். இல்லை என்னங்க இது அநியாயமாக இருக்குது? அதானி இத்தனை ஆயிரம் கோடி ரூபா முறைகேடு பண்ணியிருக்கிறாரு, இத்தனை லட்சம் கோடி ரூபா முறைகேடு பண்ணியிருக்கிறாருன்னு ஒரு குற்றச்சாட்டு எழுந்திருக்கிறது. பங்கு சந்தையில் அப்பாவி மக்களுடைய பணமும் அதில் இருக்குது. இப்படி தான் பண்ணுவாரா அதானி? இப்படி செய்தது சரியா அப்படின்னு நீங்கள் வந்து கேட்டீங்கன்னா இப்போ உங்களை எல்லாரும் என்ன சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க தெரியுமா? சொல்லிட்டாங்க. இப்போ மத்திய அமைச்சரே சொல்லிட்டார், ஒன்றிய அமைச்சரே சொல்லிட்டாரு, you are all anti Indian. அதாவது இதுவரைக்கும் பாஜகவை எதிர்த்து கேள்வி கேட்டவர்களை எல்லாம் தேச விரோதிகள் என்று சொன்னார்கள். இப்பொழுது ஒருபடி மேலே போய் அதானியை பற்றி பேசினாலே நீ தேச விரோதி. ஆம். இப்போ யார் தேச பக்தன் அப்படின்னா, மயிலாப்பூர் ஹிந்து பெர்மனன்ட் ஃபண்ட் அப்படின்னு தொடங்கி ஐநூத்தி இருபத்தஞ்சு கோடி ரூபாய் ஆட்டையை போட்டால் அவர் தேசபக்தர். அல்லது அவர் ஆட்டையை போட்டதை நீங்கள் கண்டுகொள்ளாமல் இருந்தால் நீங்கள் தேசபக்தர். ஆருத்ரா கோல்டு நிறுவனம் நடத்தி அதில் பல்லாயிரம் கோடி ரூபாய் மக்கள் பணத்தை ஆட்டையை போட்டால் நீங்கள் தேசபக்தர். உங்களால் ஆட்டையை போடுறதுக்கு தைரியம் இல்லை அல்லது அதுக்கான வாய் உங்களுக்கு ஒரு சூழல் இல்லை அப்படின்னா அதை பார்த்தும் பார்க்காம அமைதியாக போனீங்கன்னா நீங்கள் தேசபக்தர். இப்போ யாரெல்லாம் தேசபக்தர்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, யாரெல்லாம் அப்பாவி மக்களை ஏமாற்றி இந்த நாட்டில் பணம் சம்பாதிக்கணும் அவன்லாம் இப்போ தேசபக்தன் ஆயிட்டான். அதை தட்டி கேட்குறவன் தேச விரோதி ஆயிட்டான். இதுதான் இன்னைக்கு நாட்டினுடைய நிலைமை. இந்த நிலை மாற வேண்டும் அப்படிங்கிற கவலையோடு நான் பேசி கொண்டிருக்கிறேன். எனக்கு தெரில இதெல்லாம் உங்களுக்கு வந்து எந்த அளவுக்கு நான் வந்து இந்த விஷயத்தை உங்களுக்கு புரிய வைக்கிறேன் அப்படின்னு எனக்கு தெரில. ஆனால் உள்ளத்தின் அடியாளத்திலேருந்து ரொம்ப நொந்து போய் பேசிகிட்டு இருக்கேன், வெறுத்து போய். என்ன நாட்டை பின்ன என்னங்க எவ்வளவு பாருங்க, கண்ணுக்கு முன்னாடி நடக்குது தப்பு. கேட்பதற்கு அப்படிங்கிற ஒரு சூழலில் இன்றைக்கு நம் தேசம் இருக்கிறது. மிகுந்த கவலைக்குரியதாக இருக்கிறது. நிச்சயம் நம் தேசம், நம் நாடு இதிலிருந்து எல்லாம் மீண்டு வரும், மீண்டு எழும் என்ற நம்பிக்கையோடு தமிழ் கேள்வியை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் என்று அன்போடு கேட்டு நிறைவு செய்கின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.